வணக்கம் நண்பர்களே. செய் அல்லது செத்து மடி, அந்த சூழ்நிலையில் எல்லாரும் தள்ளப்பட்டிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் விரைந்து செயல்படுங்கள். நல்லது மட்டும் செய்யுங்கள், நல்லதை மட்டும் பரப்புங்கள், நல்லது மட்டும் கேளுங்கள். கெட்டதை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நான் சொல்கிறேன்னா என்கிட்ட இருக்கிற நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்டதை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. விமர்சனம் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கிங்க. நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுனால தான் நான் வளர்ந்துட்டுருக்கேன். புரிஞ்சா? ஓகே, எல்லா துறையிலையும் நம்ம ஆதிக்கத்தை காட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். செய் அல்லது செத்து மடி, இந்த பழமொழியை நம்மளுக்கு சாதகமாக மாற்றி அதுக்கு தகுந்த மாதிரிக்கு பயணித்தா தான் வருங்காலத்தில் நம்மளை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இது எல்லா துறைக்கும். இதுக்கு மேலே பேச முடியாது. I love you all. விரைவில் வெற்றியோடு சந்திக்கிறேன்.